சேலம் கள்ளக்குறிச்சி அவர்கள் வந்து நம்ம கருப்பசாமி கோயிலுக்கு ஒரு தடவை வந்திருக்காரு. இங்கே வந்து இரவில் வந்து சாமி கனவு போய் அரைக்கிரம் தங்கம் எடுத்து கொடு, நீ நினைத்த காரியம் நடக்கும் என்று நம்ம கருப்பசாமி அவர்கிட்ட வாக்கு மூலமாக சொல்லியிருக்காரு. அவர் இப்போ எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு கனவுல. அப்படியே வாங்க, வரிசையாக வாங்க. அப்படியே.
எனக்கு வந்து பெரிய அற்புதம் ஒன்று நடந்திருக்கு. என்னால் இந்த இடத்துல நிற்கவே முடியலை. நான் 5 வருஷமாக ஒரு லேண்டுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட முடியுமோ, ஒரு சிங்கிள் பேரண்ட் நின்று நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். இங்கே வந்த உடனே சாமி சொன்னாங்க, நீங்கள் வந்து எனக்கு பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. பண்ணிவிட்டு அடுத்து ஒரு வாரம் வாங்கன்னாங்க. நான் வந்த உடனே சாமி சொன்னாங்க, உங்களோட 20வது நாளில் உங்களுக்கு இது சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பெரிய மிரக்கல் மாதிரி. அது எப்படி நடந்துச்சு, என்ன பண்ணுச்சு, என்னால் இந்த இடத்துல நின்று அதை சொல்லவே முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை சாமியால் நான் அனுபவிச்சிருக்கேன். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நல்லது நடக்கணும்னு நானும் இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நம்ம சாமி வந்து நம்மளுக்கு ஒரு கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருந்து, என்னோட கிராமத்தில் நான் இங்கே பெரிய சக்ஸஸாக நிறைய பிஸ்னஸ் எல்லாம் வச்சுருந்தேன். ஆனால் என் கிராமத்தில் போய் அந்த லேண்டை வந்து அப்பாட்ட இருக்கிற லேண்டை மகன்கிட்ட சைன் வாங்காமல் நான் வாங்கிட்டேன். அப்போ மகன் வந்து அதை கேஸ் போட்டான். இது வந்து கண்டிப்பாக நடக்காதுன்னு பெரிய பெரிய வக்கீல்லாம் சொல்லிட்டாங்க. இதை எப்படி இருந்தாலும் அந்த பையன் கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு இது செல்லுன்னாங்க. ஆனாலும் எனக்கு ஏதோ தெரியல, சாமியை வந்து பார்த்தேன். 20வது நாளில் உங்களுக்கு சக்ஸஸ்ன்னு சொன்னாங்க. அதே 20வது நாளில் அவங்க கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, உங்கள் பக்கம் ஜெயிச்சிரும்ன்ட்டு. அடுத்த பௌர்ணமிக்கு நான் வந்தேன். இங்கே வந்தப்போ சாமி சொன்னாங்க, உனக்கு கோர்ட்டில் கேஸ் ஜெயிச்சிருச்சு அப்படின்னாங்க. அதே மாதிரி எனக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க கோர்ட்டில் இருந்து, என் பக்கம் தீர்ப்பு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதனால் இதை வந்து என்னால் எப்படி இதை சொல்கிறதுன்னே தெரியல. அந்த ஒரு சந்தோஷத்தை நான் வந்து என் லைஃப்பில் வந்து மறக்கவே மாட்டேன். சாமிக்கு வந்து எப்படி நம்மளால் ப்ரே பண்ண முடியும், அவங்களே ஒரு இது, அதுக்கும் நம்ம அவங்களால என்ன பண்ண முடியும், அது எல்லாமே நான் செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன் இந்த கோவிலுக்காக. அந்த மாதிரி உங்கள் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். சாமியை நம்பி நம்ம வந்தவங்க என்றைக்கும் கைவிடப்பட மாட்டோம். ஆனால் சாமி வந்து லேட்டாக உங்களை நம்மளை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு கோபம் எனக்கும் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க நம்மளை கூப்பிட்டுட்டாங்க, எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் நடக்கும். அதனால் நீங்கள் நம்பி எல்லாரும் வரலாமா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி சாமி.
கருப்பசாமி அதே ராஜபாளையம் பொம்பளை புள்ள வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. யாருக்குப்பா? எங்க இருக்கா அந்த பொண்ணு? என்ன அவளுக்கு? என்ன அவளுக்கு? கால் வந்துட்டு வாங்க.
உட்காருங்க, உட்கார். உட்கார், உட்காருமா. என்ன பேர் உன் பேர்? உன் பேர் என்ன பேர்? உட்கார். உன் பேர் பேருமா? ஆ, என்னது? கார்த்தியா? நல்ல சத்தமாக சொல்லு, எனக்கு கொஞ்சம் காது செவிடுமா. கார்த்தி தான்.
கார்த்திகா.
கார்த்திகாவா? அப்படியா? நீ அந்த பேர் தான் வச்சியா? இவன் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாள. பிரேம்குமாருங்கிறது யாருமா? பிரேம்குமார் தெரியுமா உனக்கு? உதயகுமார் தெரியுமா? உன்னை பிரேம்குமார்லாம் சொல்லுவியே நீ அடிக்கடி. உன் பேர் பிரேம்குமாரா? உண்மையான பேர் என்ன? ஆனால் இவன் சொல்கிற பேர் 3 பேர் 4 பேர் சொல்லுவான். இவளுடைய உடலுக்குள்ள ஒரு தீய சக்தி புகுந்திருக்கு. ஆமாம், இவளை குணமாக்கி தெளிவு பண்ணி தரணும். அதானே? இந்த காலில் வந்துட்டு வா. நீ போடா, டேய் நீ வாழங்க. எழுந்துச்சு காலில் வந்துட்டு வா. உங்கள் அப்பா பேர் என்ன? சத்தமாக பேசணும், சொல்லு பார்ப்போம். உங்கள் அப்பா பேர் என்னம்மா? பேசு. ஒரு 4 பொம்பளை வாங்க.
மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
திசையன் விளை.
திசையன்
கண்டுபிடிக்காமா, சாமியை நினைச்சுக்காமா, நல்ல பிள்ளையா நினைச்சுக்கோ. இந்தா தாத்தா 3 முறை விழுந்து கும்பிடு தெரியலாம். இப்போ ரெண்டு மாலை அடிச்சுவா. இவர் யாருமா? அவன் வீட்டுக்காரர். இது யாருமா? என்ன சரியாயிட்டாரா? ஆயிட்டாரா ஆகலையா? நான் யாருமா? தாத்தா. நீ என் பிள்ளை அப்படித்தானம்மா? கருப்பசாமி தாத்தா அப்படித்தானே? இப்போ நீ நல்லா தெளிவாக சந்தோஷமா இருக்கலாம். இவ்வளோ நாள் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. கூப்பிடுறா கருப்பசாமிக்கு. புனித வாழ்க்கையை பெறுவாய் மகனே.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
பூசி விடு. மாமா காலில் விழுந்துக்க. புனிதமடைவாய். வாழ்க வாழ்க. இவர் பூசி விடுறா. சரி, போய் சந்தோஷமா இருங்க. ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும், என்ன பேர் வைப்ப? ஏய், என்ன பேர் வைப்போமா? யார் பேர் வைப்போமா?
என் பேருட்டியா தங்கக்குட்டி தங்கக்குட்டி. ஏலே 3 முறை கூட்டுவாடா, இவ தங்கமாயிட்டாடா, இனிமே கவலையை தூர விடுறா. என்னடா ராஜன், நல்லா புண்ணியமா இருப்பாய். இங்க ஓடியா 100 ரூபா கொடு, 100 ரூபா கொடு விட்றாம்ல. வர பொழுது 2 ரூபா. இது ஒரு புதிய வாழ்க்கைக்கு நான் கொடுக்குற ஒரு ஊக்கத்தொகைடா. என்னடா அப்படியா பணம் வந்துடும். இந்த அப்படி சந்தோஷமா இருக்கும். பொண்டாட்டி கையில் பணத்தை கொடுத்து பாசத்தோடு வழங்க என் செல்லங்களே. நல்லா போயிட்டு வா. இந்த மகிழ்ச்சியை மாதிரி ஒரு புண்ணியம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுப்பா.